என்ன சொல்கின்றார்கள் என்று சொன்னால், சித்திகுல் அக்பர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு அருகாமையில் அடங்கப்பெறுவதற்கு எந்தவித தகுதியும் இல்லை என்பதாக கருத்துக்களை கூறுகின்றார்கள். நவுது பில்லாஹி மின்ஹா. அவ்வாறான பேச்சுக்களை விட்டும் நம்மவர்களை அல்லாஹுக்கு சுபஹானஹு தஆலா பாதுகாக்க வேண்டும். அன்பார்ந்த இஸ்லாமிய நெஞ்சங்களே, இந்த உலகத்தில் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் எங்கு சென்றாலும் எந்த நிலையில் இருந்தாலும் ஒரே சிந்தனை அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் தான். அதாவது மிகவும் முக்கியமான ஒரு பயணம்தான் ஹிஜ்ரத்து பயணம். அந்த ஹிஜ்ரத்து பயணம் செல்லும் பொழுது கூட தன்னுடைய நேசரை அழைத்து செல்ல வேண்டும் என்பதாக அல்லாஹுக்கு சுபஹானஹு தஆலாவும் கட்டளையிடுகின்றான். சுபஹானல்லாஹ். கண்மணியான ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடன் போவதற்கு அந்த இடத்தில் தகுதி பெற்றவர்கள் சித்திகுல் அக்பர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள். அதை நாம் மனதில் பதிந்து கொள்ள வேண்டும் அன்பார்ந்தவர்களே. அப்படியாப்பட்ட ஒரு உத்தம தோழர், உண்மை தோழர் தான் சித்திகுல் அக்பர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. எந்த நிலையாக இருக்கட்டும், அவர்களுடைய வரலாற்றை படிக்கும் பொழுது சுபஹானல்லாஹ் நம்முடைய கல்பு, நம்முடைய உள்ளம் கண்ணீர் வடிக்குகின்றது. நமக்கு தெரியாமலே நம்முடைய இரு இரு கண்களில் இருந்தும் வாரை வாரையாக கண்ணீர்கள் கொட்டுகின்றது அன்பார்ந்தவர்களே. அவ்வாறு பல்வேறுபட்ட கஷ்டங்களை பட்டார்கள் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள். எதற்காக வேண்டி? நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்காக வேண்டி. அன்பார்ந்தவர்களே, அப்படியாப்பட்ட உத்தம தோழர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு பக்கத்தில் அடங்கப்படவில்லை என்று சொன்னால் அந்த இடத்தில் யார் அடங்கப்படுவது? அந்த இடத்தில் யாருக்கு தகுதி இருக்குகின்றது அடங்கப்படுவதற்கு? அன்பார்ந்தவர்களே, நான் நாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, கண்மணியான ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த உலகத்தை விட்டும் மறைகின்றார்கள். மறைந்த சில காலங்களின் பின்னால் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்களும் இந்த உலகத்தை விட்டு மறைகின்றார்கள். மறைவதற்கு சில காலங்களுக்கு முன்னால் தன்னுடைய சஹாபா பெருமக்களை அழைக்கின்றார்கள். ஒரு மஜ்லிஸில் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய நேசர் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் அன்னவர்களுடைய தோழர்களை, சஹாபி தோழர்களை அழைத்து அவர்களிடத்தில் மிகவும் ஒரு முக்கியமான விடயத்தை கூறுகின்றார்கள். அந்த காலகட்டம் என்பது சித்திகுல் அக்பர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்களுடைய கடைசி காலகட்டம், அவர்கள் மறைகின்ற அந்த கால காலகட்டமாக இருந்து கொண்டிருக்கின்றார். தன்னுடைய தோழர்களை பார்த்து கூறுகின்றார்கள், இதா மித்து வ ஃபரகத்தும் மின் ஜிஹாசி ஃபஹ்மிலூனி ஹத்தா தகிஃபு பிபாபில் பைத்தில்லதி ஃபீஹி கபருன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபகிஃபு பில் பாபி. என்னவென்று சொன்னால், நான் ஒரு வேளை மரணித்தால், நான் ஒரு வேளை வஃபாத்தானால் என்னுடைய உடம்பை தயார் செய்து, அதாவது என்னுடைய உடம்பை சுத்தம் செய்து, என்னை குளிப்பாட்டி, என்னை கபனிட்டு, என்னுடைய ஜனாசாவை உமர் இப்னுல் ஹத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் தொழுவிக்க வேண்டும், தொழுகை நடாத்த வேண்டும் என்று பல்வேறுபட்ட சந்தர்ப்பங்களில் சித்திகுல் அக்பர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் கூறியிருக்கின்றார்கள். என்னுடைய ஜனாசாவை தொழுகை நடாத்தி அதன் பின்